மனிதவள மேம்பாட்டுத்துறையினுடைய ஆன்லைன் லைப்ரரி, அதை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா அதுல அவன் வச்சிருக்கிற ஹிந்தி புக்ஸ் மட்டும் 3 லட்சம். தமிழ்ல ஒரு புக்கு கிடையாது. 3 லட்சம் புக்கு ஹிந்தியில வச்சிருக்கான், தமிழ்ல ஒரு புக்கு கிடையாது. எல்லாவற்றையும் இந்திமயமாக்க, எல்லாவற்றையும் இந்துமயமாக்க துடிக்கிறான். அதுக்கு Tamilnadu ஏற்ற இடம் இல்லைன்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு இப்ப எல்லாத்தையும் தன்னுடைய பாக்கெட்ல வச்சிருக்கணும்னு நினைக்கிறான். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என் பாக்கெட்ல, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா என் பாக்கெட்ல, சிபிஐ ஆஃப் இந்தியா என் பாக்கெட்ல, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என் பாக்கெட்ல, இப்போ ADMK என் பாக்கெட்லங்கிறான். ஒரு பெரிய ஸ்டேட் பார்ட்டி, அந்த அம்மா 40 இடங்களில் நான் தன்னந்தனியாக நிற்பேன் என்று அறிவித்து 37 இடங்களில் வென்று இந்தியாவினுடைய 3வது பெரிய கட்சியாக தூக்கி நிறுத்திய கட்சியை பாக்கெட்ல வச்சிருக்கான். இப்ப அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியல. மோடி தான் இந்தியாவின் சிறிய காவலாளின்னு இவன் சொல்றான், எடப்பாடி. மோடியை விட்டால் இந்தியாவை யாருக்கும் பாதுகாக்க தெரியாதுன்னு இவன் சொல்றான். இவனுக்கு 2 பேருக்கும் ஒரு வேன் கிடைச்சிடுச்சு இப்போ, டெம்போ டிராவலர் வேன். ஜெயலலிதா இருந்தா ஆட்டோ கூட கொடுக்க மாட்டா. இவனு டெம்போ டிராவலர் ஏறணும்னு இவனு தலைவர்களா நினைச்சுக்கிறான். தரம் இல்லாம பேசிட்டு இருக்கான் 2 பயிலும். நான் தரமில்லாமல் பேசுகிற அந்த பொறுப்பற்ற போக்கிரிகளுக்கு சொல்லுகிறேன், சொன்னதை பூரா திரும்ப பெறுங்கள். இல்லாவிட்டால் ஏப்ரல் 18க்கு பிறகு ஏற்படுகிற விளைவுகளுக்கு நீங்களே பொறுப்பேற்க வேண்டி வரும். நாடு உங்களை ஏற்கிற நிலையில இல்லை. நான் நாடு சுற்றி வருகிறவன் மட்டுமல்ல, நான் நாடி துடிப்பறிந்து பேசுகிறவன் சொல்லுகிறேன். இது என்ன பேச்சுது? உனக்கே ஓட்டு போடணும்னு நீ சொன்னியா? நீ நீட்டு தேர்வுக்கு தமிழ்நாட்டில் விதிவிலக்கு வேண்டும் என்று கலைஞர் ஆட்சியில் அது நிறைவேறி, ஜெயலலிதா ஆட்சியில் Tamilnadu சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து முடியாது என்று இவர் கைவிட்டதற்கு பிறகு ஒருத்தி சொல்லுகிறாள், நீங்கள் அமைச்சரவையில் தீர்மானம் கொண்டு வாருங்கள், இந்த ஆண்டு விதிவிலக்கு பெற்றுத் தருகிறேன் என்று. அமைச்சரவையில் தீர்மானம் போட்டு டெல்லிக்கு அனுப்பியதற்கு பிறகு எங்கே அந்த தீர்மானம் என்று கேட்டால் எங்க கிடக்குன்னு தெரியல என்று சொன்னவள் அடுத்த 10வது நிமிடத்தில் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர். என்னையா இது? எங்க கொண்டு விட்டுருக்க நீ? 17,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வரல. நிதியமைச்சர் கேட்பாரா? OPS கேட்பாரா? தலித்து மாணவர்களுக்கு சலுகை பணம் 5,000 கோடி இன்னும் வரல, கேப்பியா?
27 ஆண்டு காலம் தூக்கு மரத்தின் நிழலில் நிற்கிறான். கவர்னர் கையெழுத்திற்காக அது காத்திருக்கிறது. கையெழுத்து வாங்கி தருவியா? மோடி தான் எங்க டாடிங்கிறான் ஒரு மந்திரி. அவன் அம்மாவே சலிக்கிறாடா, அப்படி சொல்லாதடா, மரபணு சோதனைக்கு என்ன அழைச்சிட்டு போயிடுவாங்கன்னு பயப்படுறான். சொல்லாமா? இந்த அசிங்கத்தை செய்ய உங்களுக்கு கூச்சப்படலையா? நீ அப்போ கழகங்கள் இல்லாத Tamilnadu ன்னா அப்ப நீ அதை கழகமாகவே ஒத்துக்கலையா? எஸ், அது கழகம் இல்லை, அது ஒரு கும்பல். அவன் ஒரு சீஃப் மினிஸ்டர், அவனுக்கு ஒரு கான்ட்ராக்டர் இருக்கான், அவன் பேரு செய்யாத்துரை. அவன் வீட்டுல ரெய்டுக்கு போனா 400 கிலோ தங்கம்மா, 400 கிலோ தங்கம், 800 கோடி ரூபாய் செய்யாத்துரை என்கிற கான்ட்ராக்டர் வீட்டுல இருந்தது. செய்யாத்துரை வீட்டிலேயே இவ்வளவு இருந்ததுன்னா இதை செய்ய சொன்ன துரைக்கு வீட்டுல எவ்வளவு இருக்கும்? ஊழலை விரும்ப மாட்டானா மோடி? இன்னைக்கு கிழிஞ்சு போச்சே ரஃபேல் விமானத்துல 660 கோடி ரூபாய்க்கு வாங்க வேண்டிய விமானத்தை 1300 கோடி ரூபாய்க்கு வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டதில் 30,000 கோடி ரூபாய் கைமாறி இருக்கிறது என்று குன்றில் நின்று குற்றம் சாட்டினார் ராகுல் காந்தி. நாடாளுமன்ற விசாரணை குழுவின் முன்னால் இந்த பிரச்சனை வையுங்கள் என்றார். நீ நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கே ஒப்புக்கொள்ளவில்லை, நீ யோக்கியனா? மத்திய பிரதேசத்தில் வியாபம் ஊழல்ல 45 பேர் செத்தான், நீ யோக்கியனா? கர்நாடகத்தில் தங்க நாற்காலியில் உட்கார்ந்திருந்தான். இதுவரைக்கும் நான் இந்தியாவில் மகாராஜாக்கள் கூட உட்கார்ந்ததில்லை, ரெட்டி சகோதரர்கள், நீ யோக்கியனா? இப்ப கார்பரேட்டுகள் செய்ததுதான் சட்டமா? மக்களுக்கு அதிகாரம் இல்லையா? மக்கள் அதிகாரங்களை எடுக்கப் போகிறார்கள். நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தல் ராஜஸ்தானில் அடி, மத்திய பிரதேசத்தில் அடி, சத்தீஸ்கரில் அடி, 3 மாநிலங்களில் தோற்று அதிகாரத்தை இழந்த கட்சி மீண்டும் அதிகாரத்துக்கு வரும்னு தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகமே சொல்றான். அப்ப அவன் எவ்வளவு கோடி வாங்கியிருப்பான்? ஊடகத்தை பேர் சொல்ல விரும்பலனா எப்படி சொல்ற நீ? 3 ஸ்டேட்ல கவர்மெண்ட் இழந்திருக்கான், சவுத்துல இல்ல நார்த்ல. அவன் எப்படி ஜெயிப்பான்? இப்படி திட்டமிட்டு ஒரு பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இது திராவிட இயக்கத்திற்கு விடப்பட்டிருக்கிற அறைகூவல். அரசியல் வேண்டாம், புண்ணாக்கு வேண்டாம், ஏதாவது 4 இலக்கிய கூட்டம் பேசிட்டு ஃபாரின் டூர் போயிட்டு பேசாம இருக்கலன்னு தான் நான் நினைச்சேன். ஆனால் தந்தை பெரியார் சிலையை உடைக்க வேண்டும் என்று காரைக்குடியில் இருக்கிற ஒரு காமோதி வாயில் கூவத்தை வைத்து கொக்கரிக்கிறான் என்றால், நானே எழுதி, நானே அச்சிட்டு, நானே ப்ரூஃப் பார்த்து, நானே வெளியிட்டு, நானே படித்தாலும் படிப்பேனே தவிர குடியரசு வருவதை எந்த ஏகாதிபத்தியமும் தடுக்க முடியாது என்று எங்களுக்கு முகம் தந்த பெரியாரின் சிலையையே உடைக்க துடிக்க உங்கள் கரங்கள் நீளுமானால் இந்த யுத்தத்தில் உங்களை அந்நியப்படுத்துகிற வேள்வியில் நாஞ்சில் சம்பத்தின் குரல் ஒலிக்காமல் போனால் நான் உயிரோடு இருந்ததற்கு புண்ணியம் இல்லை என்கிற காரணத்திற்காக இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன். செய்யலாமா? நீ திராவிட இயக்கமா? நீ என்ன கூச்சம் இல்லாம பேசுறான்? OPS சொல்றான், புரோட்டா தின்னுட்டு திமுக காரன் காசு கொடுக்க மாட்டேங்கிறான். ஒரு துணை முதலமைச்சர் பேசுற பேச்சா? ஒரு துணை முதலமைச்சர் பேசுற எவ்வளவு டெப்தா இருக்கணும், எவ்வளவு இன்ஃபர்மேட்டிவா இருக்கணும் பேச்சு. தமிழ்நாட்டின் சாபக்கேடு. 8 கயிறு 6 பொட்டு, நீ துணை முதலமைச்சர், புரோட்டா தின்னுட்டு திமுக காரன் காசு கொடுக்க மாட்டேங்கிற. இதாண்டா எலெக்ஷன், அதுக்கா தேர்தல் நடக்கு? இல்ல. ஒரு கலாச்சார பாசிசத்தை கட்டவிழ்க்க துடிக்கின்ற மோசமான கும்பலுக்கு முடிவுரை எழுதுவதற்கான தேர்தல். இந்தியாவினுடைய கோபுர பெருமையை குட்டிச்சுவராக்கியவர்களுக்கு எதிரானது இந்த தேர்தல். மதச்சார்பின்மையை ஊனப்படுத்துவதற்கு ஆபத்தான ஆயுதங்களை கையில் எடுக்கின்ற அற்ப பயில்களுக்கு முடிவுரை எழுதுகிற தேர்தல் இந்த தேர்தல். சமூக நல்லிணக்கத்திற்கும் சமய சார்பின்மைக்கும் சாவுமணி அடிப்பதற்கு துடிக்கின்ற இரத்த காட்டேரிகளுக்கு முடிவுரை எழுதுகிற தேர்தல் இந்த தேர்தல். என்னுடைய உணவில் நீ கை வைக்கிறாய், என்னுடைய உரிமையில் நீ கை வைக்கிறாய், என்னுடைய உடையில் நீ கை வைக்கிறாய். உன்னுடைய அத்துமீறலையும் உன்னுடைய ஆக்கிரமிப்பையும் எடப்பாடி வேண்டுமானால் ஒத்துக்கொள்ளலாம், தமிழ்நாட்டில் மானமுள்ள தமிழன் எவனும் ஒத்துக்கொள்ள மாட்டான் என்கிற காரணத்தால் தமிழர்கள் இன்றைக்கு ஓரணியில் திரண்டிருக்கிறார்கள். நான் மாசுவுக்கு சொல்லிக் கொள்கிறேன், ரிப்பீட் இதில் 1996 ஹிஸ்டரி இட்செல்ஃப் ரிப்பீட். 996 திரும்புகிறது. காலை 10 மணிக்கு திருவாரூரில் அண்ணன் ஸ்டாலின் பேசுகிறார். 10 மணிக்கு. ராத்திரி கூட்டம் சேர்க்கிறதுக்கே ரொம்ப சிரமம். 10 மணிக்கு அண்ணன் ஸ்டாலின் பேசுகிறார் திருவாரூரில். இடைத்தேர்தல் நடைபெறுகிற பாப்பிரெட்டிப்பட்டியில் 10 மணிக்கு பேசுகிறார். அரூரில் பேசுகிறார். சேலத்தில் காலை 10 மணிக்கு போஸ் திடல், 1000 பிறை கண்ட தலைவர்கள் பாயிரம்பாடிய திடலில் அண்ணன் ஸ்டாலின் பேசுகிறார். மாலையில் வருகிற கூட்டத்தை விட காலையில் அதைவிட அதிக கூட்டம் வரும் என்கிற ஒரு புதிய வரலாற்றை அண்ணாவுக்கு பிறகு இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் தீட்டியிருக்கிறார் என்றால், உங்களுக்கு நெருக்கடி வந்துவிட்டது என்ற அர்த்தம். நீதிமன்றங்களும் அதை இப்போதுதான் உணர்ந்து கொள்ளுகின்றன, உள்வாங்கிக் கொள்ளுகின்றன. ஜூன் 3ஆம் தேதி கலைஞருடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, அண்ணன் ஸ்டாலின் முதலமைச்சராக முடிசூட்டப் போகிற நாளும் அந்த நாள் தான். அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு எழுச்சியை நாடு முழுக்க ஒரு நட்சத்திர தகுதி இல்லாத நானே பார்க்கிறேன் என்றால் இந்த ஆபத்திற்கு தயவு செய்து யாரும் ஆதரவு கொடுத்து விடாதீர்கள். தமிழச்சி தங்கபாண்டியன் 1986 இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த காலத்தில் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு திருமணம். அவங்க இங்கிலீஷ் ப்ரொஃபஸர். அதையும் தாண்டி மண்வாசனை உள்ள எழுத்தாளர்களில் முதல் இடத்தில் இருப்பவர், சமகால எழுத்தாளர்களில் முதல் இடத்தில் இருப்பவர் தமிழச்சி தங்கபாண்டியன். அதையும் தாண்டி புதுக்கவிதை என்கிற தமிழின் புதிய அந்த ஆடைக்கு ஆபரணம் இல்லாமல் சமூக பிரஜையோடு எழுதி.